வணக்கம், நான் உங்க இருமதி பந்தலராஜா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரைக்கல் அப்படின்ற ஊருக்கு தான் வந்திருக்கோம்.
ஆரைக்கல்லா?
ஆமா,
அப்படி ஒரு ஊர் பேரே நான் கேள்விப்பட்டது இல்லையே.
நாமகிரி கேள்விப்பட்டிருக்கியா?
ராமகிரியா? இல்லையே.
அட என்னையா, நாமக்கல் கேள்விப்பட்டிருக்கியா?
ஆமா.
அதுதான் ஆரைக்கல் அப்படின்றதுதான் அதோட பழைய பேரு.
ஆ,
இப்ப வந்து நாமகிரி, அதுக்கப்புறம் நாமக்கல் அப்படின்ட்டு இன்னைக்கு வந்து நாமக்கல் அப்படின்ற பெயரால தான் அழைக்கப்பட்டு இருக்கு. அதனால இன்னைக்கு நம்ம நாமக்கல் மாவட்டத்தை பத்தி தான் பார்க்க போறோம்.
நாமக்கல்லா?
ஆமா.
ஊர் பேரே சரியில்லை.
ஓ, என்ன அப்படி சொல்ற? நாமக்கல்லோட சிறப்புகள்லாம் என்னென்னு தெரியுமா?
எங்க சொல்லு கேட்போம்.
நாமக்கல் இந்த ஊர்ல கோழி பண்ணை அதிகம், முட்டை, அதாவது த ம் நாமக்கல் முட்டை கேள்விப்பட்டிருப்பியே.
அட ஆமா. ஆ ஆ.
தமிழ்நாட்டுல இருந்து உற்பத்தி செய்யற முட்டையில தொண்ணூறு சதவீத முட்டை இந்த நாமக்கல்ல இருந்து தான் வருது.
ம்.
அது மட்டும் கிடையாது, இந்தியாவுல ஆஹ், மிக புகழ்பெற்ற பாடி கட்டுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, பாடி காட்டுறது இல்ல, பாடி கட்டுறது, இந்த லாரிக்கெல்லாம் பாடி கட்டுவாங்கல்ல, அது வந்து ஆஹ், இந்த ஊர்ல வந்து அதிகம்.
மாடி கட்டுறாங்க. ஆ ஆ ஆ ஆ.
அதனால வந்து உற்பத்தி அதிகம்.
ம்.
அதனால இந்த ஊர் வந்து இந்திய அளவுல புகழான ஒரு ஊர். நாமக்கல் டிரான்ஸ்போர்ட்லாம் கேள்விப்பட்டிருக்கீல்ல, அந்த மாதிரி ஒரு புகழ்பெற்ற ஊர்.
ஆமா
கோழி பண்ணை வந்து அதிக அளவுல கோழி பண்ணை வச்சிருக்க ஊரு, அதிக அளவுல முட்டை உற்பத்தி பண்ற ஊரு, அதிக அளவுல பாடி கட்டுற ஊரு. அப்புறம் வந்து ஜவ்வரிசி ஆலைகள்லாம் இங்க அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்ல, நஞ்சை புஞ்சை, நன்சையை விட புஞ்சை தான் அதிகமா இருக்கு. இந்த கொல்லிமலை செட்டு சாமான்லாம் கேள்விப்பட்டிருப்பிய, வீட்டு வீடு வந்து கூவி கூவி விற்பாங்கல்ல, அதெல்லாம் அதிகமா விளைச்சல் ஆகிற இடம்.
ஆமா ஆமா.
மிளகு, சீரகம், சோம்பு, இந்த ஆஹ் அதுதான் அதுதான் அதெல்லாம் வந்து அதிகமா விளைவிக்கிற ஒரு மாவட்டம்.
ம். வாங்கம்மா வாங்க. அவரா?
இப்படி நிறைய சிறப்புகள் இந்த மாவட்டத்துக்கு இருக்குடா.
இவ்வளவுதானா இல்ல வேற ஏதாவது இருக்கா?
வேற என்ன, இங்க வந்து சுற்றி பார்க்கறதுக்கு வந்து நீ வழிபாட்டு தலம் வரணுமா?
ம்
இங்க வந்து ஆஞ்சநேயர் கோயில், ஆஹ் அப்புறம் நரசிம்மர் கோயில், அப்புறம் வந்து மாரியம்மன் கோயில், கோட்டை மாரியம்மன் கோயில், இப் முருகன் கோயில், நிறைய முருகன் கோயில் இருக்கு இங்கே.
ம்
அப்புறம் இங்கே வந்து திருச்செங்கோடு பக்கத்துல வந்து அர்த்தநாரீஸ்வரர் கோயில் அப்படின்னு நிறைய வழிபாட்டு தலங்கள் இருக்கு. இல்ல எனக்கு வரலாற்று சம்பந்தமா சுத்தி பார்க்கணும் அப்படின்றியா? இப்ப நம்ம நிக்கிறோம் பாரு கோட்டை, நாமக்கல் கோட்டை. இந்த கோட்டை வந்து நானூறு வருஷம் பழமையான ஒரு கோட்டை. இந்த கோட்டை வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க கோட்டை. வரலாற்று சம்பந்தமா நீ வரணுமா, இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்ல எனக்கு வந்து ஏதாவது டூர் மாதிரி போகணும், ஆஹ் ஒரு அட்வென்ச்சரா போகணும் அப்படின்னா இங்கே நாமக்கல் பக்கத்துல கொல்லிமலை இருக்கு.
ம்
போறியா? ஆகாய கங்கை அருவி, ஏகப்பட்ட அருவிகள் இருக்கு, போய் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். இப்படி நிறைய இடங்கள் இந்த நாமக்கல் நாமக்கலை சுத்தி இருக்குடா. இது மட்டும் கிடையாது, இவங்க வந்து என்ன வழிபாட்டுக்கு, வரலாற்றுக்கு, ஆஹ் உ- உற்பத்தி தொழிற்சாலைகளுக்கு, இதுக்கு மட்டும்தான் இவங்க ஃபேமஸ்.
ம்
ஆனா அது மட்டும் கிடையாது தம்பி, இவங்க வந்து கல்வியிலையும் நாமக்கல் அப்படின்னா நிறைய தடவை நீ கேள்விப்பட்டிருக்கலாம்.
ம்.
நாமக்கல் வந்து நாமக்கல் மாவட்டம் வந்து கல்வி தரத்துல வந்து அதிகமான முதலிடம் பிடிச்ச ஒரு மா மாவட்டமாவே இருக்கு.
அட ஆமாப்பா, நியூஸ் பேப்பர்லாம் கூட அடிக்கடி வரும்.
ஆஹ் நாமக்கல் வந்து நிறைய கல்வி நிலையங்கள் இருக்கு, கல்லூரிகள், பாடசாலைகள் அப்படின்ட்டு நிறைய இடங்கள் இருக்கு. ஆஹ் உற்பத்தி மட்டும் இல்லாம கல்வியிலையும் மிகச்சிறந்து விளங்குற ஒரு மாவட்டம் இந்த நாமக்கல் மாவட்டம். இப்படி நிறைய சிறப்புகள் வந்து இந்த நாமக்கல் மாவட்டத்துக்கு இருக்கு. நீ வந்து நாமக்கல் வராதனால நிறைய விஷயங்கள் தெரியல. இப்ப நம்ம சொன்னதே வந்து ஒரு சின்ன துரும்பு தான் அப்படின்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் இருக்கு நாமக்கலை பத்தி. இதே பார்த்துக்கிட்டு இருக்கவங்க நாமக்கலா இருந்தீங்கன்னா இன்னும் என்னென்ன சிறப்புகள்லாம் இந்த நாமக்கல் மாவட்டத்துல இருக்கு, இன்னும் என்னென்ன வழிபாட்டு தலங்கள்லாம் இந்த நாமக்கல் மாவட்டத்துல இருக்கு, சுற்றுலா தலங்கள்லாம் இந்த நாமக்கல் மாவட்டத்துல இருக்குன்னு மறக்காம இந்த வீடியோல கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.